சினிமாவில் ரேப் சீன்னா உன் நிஜமா ரேப் பண்ணுறதா? ஐயா முட்டாக்குங்களா? அறிவு கட்ட கூமட்டைங்களா? உங்களுக்கு அறிவு வேணாம், சங்கங்களுக்கு அறிவு வேணாம், கேட்க வேணாம். முதல்ல நான் தான் இப்போ டிஃபமேஷன் போடணும். ஏண்டா என்னை இவ்வளோ அவமானப்படுத்தி எல்லா சேனலையும் வர வச்சு இந்த த்ரிஷா பொண்ணு நடிக்க மாட்டேன் நடிக்க மாட்டேன்னு என் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருக்கு, லட்சக்கணக்காக வந்து. அதுக்கே முதல்ல அந்த பொண்ணு எனக்கு கொடுக்கணும், டேமேஜ் கொடுக்கணும். அது எப்படி என் கூட நடிக்க மாட்டேன்ட்டு எல்லா போட்டோ என் பக்கத்தில் எப்படி அதை போடலாம்? எனக்கு தமிழ்நாடே என் பக்கம் இருக்குது. இப்போ இந்த பூச்சாண்டிகளுக்கெல்லாம் பயப்படுறவன் நான் இல்லை. அம்மா குச்சிப்பு அம்மா இருக்காங்க, மகளிர் ஆணைய தலைவர். ஆணையம் இது என்ன ஆணையமோ பூனையமோ எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. நல்லா வாங்க. நீட்டுக்கு முத முறை செத்தாங்களே அனிதா பொண்ணு தானே, தூக்கு போட்டு செத்துச்சுல்ல. வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தால் நீ தூக்கு போட்டு சாவு. அதுவும் பொண்ணு தானே. மகளிர் ஆணையம் என்ன பிடுங்கிட்டு இருக்கு? எனக்கு தேவையில்லாத விஷயம்.